ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Sandhya Prakash lifestyle Tamil. Title பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட உறவுகள் சில பேர் கேட்ட கமெண்ட்ஸில் கேட்ட சில கேள்விகளுக்கான பதில்களும், அதுக்கப்புறம் எங்களை பார்த்து நண்பர்கள் சில பேர் சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலில் உள்ள வீடியோஸ் எல்லாம் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம பிளேலிஸ்ட் போய் பாருங்கள். பார்த்துட்டு நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம உறவுகளோட கேள்விகளுக்கான பதிலை நான் சொல்லிடுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2 நாளைக்கு முன்னாடி நான் ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். அந்த போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ தான். அந்த ஃபோட்டோ கீழே வந்து நம்மளோட உறவுகள் வந்து நிறைய பேர் வந்து என்ன ஆச்சு, எப்படி அடிபட்டுருச்சு அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் மூலமாக கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட்டு அந்த அன்புக்கு ரொம்ப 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 நன்றிங்க. ஏன்னா இவ்வளோ பேர் வந்து அக்கறையாக கேட்பீங்க அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. அவ்வளோ பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட்டு அவங்க எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ, அந்த போஸ்ட்டுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா வீடியோவோட லிங்க் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் அந்த வீடியோவை முழுசாக பார்த்துருந்தீங்கன்னாவே என்ன பிரச்சனை, எப்போ நடந்தது, இதை பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே, பரவாயில்ல. அதாவது சேனல் ஆரம்பித்த புதுசில் பார்த்தீங்கன்னா அவருக்கு அடிபட்டுருச்சு, கீழே விழுந்துட்டார். அதனால தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக வீடியோஸ்க்கெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா full and full shorts comedy வீடியோஸ்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இருந்திருப்பாங்க. இப்போ கொஞ்ச நாளாக வந்து அவங்க வீடியோஸில் அதிகமாக பார்க்க முடியாது. ஒர்க்கு போயிட்டு தான் இருக்காங்க. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, ஒர்க்கு போயிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் அதனுடைய பாதிப்புகள் இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. என்னென்னா விழுந்து அடிபட்டதுனால எலும்பில் அடிபட்டிருக்கு. அவங்களோட ஒர்க்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு ஒர்க்கு. அப்படி செய்யும்போது ரொம்பவுமே எப்படா வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுப்போம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் வருவாங்க. ரொம்ப நேரம் வந்து உட்காந்து எதையும் லைவ்ல கூட உட்காந்து பேச முடியாது. இருந்தாலுமே லைவ் வந்து வருவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உறவுகள் நிறைய பேர் பேசணும் அப்படின்னு பேசுனா அவருக்கு கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்றக்காக லைவ் வந்து பேசுவாங்க. எல்லாம் நம்மளோட உறவுகள் கிட்ட பேசணும் அப்படின்றக்காக மட்டும்தான் அவர் வந்து அந்த லைவ் நைட் லைவ் வர்றது. அது மட்டும் பண்ணுவார் ரெகுலராக. வீடியோஸில் மற்றபடி பார்த்தீங்கன்னா வீடியோஸில் மேக்ஸிமம் இப்போ குறைச்சிக்கிட்டாங்க.
ஏன் அப்படின்னா இதுதான் ரீசன். அதாவது இந்த ரீசன் உங்ககிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சேன். இதுதாங்க ரீசன். நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதனால தான் நான் இதை ஷேர் பண்ணிக்கிறேன். இதுவே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன். அப்போ வந்து இவ்வளோ உறவுகள் நமக்கு கிடையாது, கமெண்ட்ஸில் யாரும் எதுவுமே கேட்டுக்கல. இப்போ நீங்கள் எல்லாரும் கேட்கறது ரொம்பவுமே அதனால தான் நான் ஸ்டார்டிங்லேயே thank you சொன்னதுக்கான ரீசன் வந்து அதுதான். ஸ்டார்டிங்லேயே நான் வந்துட்டு அந்த வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவில் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து நம்ம சேனல் ஆரம்பித்த புதுசு. எங்களோட பிளாகுமே அது ஒரு குட்டி விலாக், அதுதான் முதல் முறையாக எடுத்தோம். அதாவது இவர் விழுந்துட்டாரு, அடிபட்டுருச்சு அப்படின்றத ஷேர் பண்ணிக்கிட்டோம். அதுக்குமே பார்த்தீங்கன்னா கிண்டலாக தான் நிறைய பேர் வந்து, அதாவது கமெண்ட் மூலமாக சொல்லலை, வெளி நண்பர்கள் நம்ம அப்போ தானே ஆரம்பித்த புதுசு, இந்த மாதிரி வர்றதெல்லாம் சகஜம்தான். ஆனால் வந்துச்சு. அந்த வீடியோவுக்கு வந்தது கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் இப்போ வந்து நீங்கள் எல்லாரும் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்ட அப்புறம் அந்த வருத்தம் வந்து போயிடுச்சு. ஓகே, இதுதாங்க ரீசன். அவர் அதிகமாக வீடியோவுக்கு வராததுக்கு இதுதான் ரீசன். மேபி நம்ம நண்பர்கள் யாராவது அவருக்கு ஏதாவது சொல்லி சேனலெல்லாம் வேண்டாம் நீ எதுக்கு பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டாங்களோ என்னவோ, அதுவும் எனக்கு தெரியாது. சும்மா ஜஸ்ட் ஃபார் பண்ணுங்க, வேற ஒன்றும் இல்லை. சும்மா சும்மா காமெடிக்காக சொன்னேங்க. அப்படி அவர் எனக்கு சப்போர்ட் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக இந்த சேனலே இல்லை. அப்படி அவர் எனக்கு சப்போர்ட் இல்லை அப்படின்னா இந்த சேனலே கண்டிப்பாக இருக்காது. ஓகே, இதுதான் அவர் வீடியோவுக்கு அதிகமாக வராதுக்கான ரீசன் இதுதான், வேற ஒன்றும் இல்லைங்க. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட நண்பர்கள் வந்து நம்மளை பார்த்துட்டு அவங்களும் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப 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 மகிழ்ச்சி. அவங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக ரொம்ப வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். வாழ்த்துக்களோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் வந்து நிறைய அப்டேட் இப்போ புதுசாக வந்திருக்கு. புது யூடியூபர்ஸ் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தாலும் அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். புதுசு புதுசாக நிறைய அப்டேட் கொண்டு வந்துட்டே இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த எடிட்டிங் இந்த மாதிரி ஏதோ சொல்கிறாங்க, எனக்கும் சரியாக தெரியலை. சரியாக தெரிஞ்சுக்கணுன்னா நிறைய டெக் சேனல் வாட்ச் பண்ணலாம். அதாவது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓன் கண்டென்ட் ஓன் வீடியோ, இப்போ நான் நம்மளா இப்போ பேசுகிறோமே இந்த மாதிரி கண்டென்ட் வீடியோக்கு தான் மானிட்டேஷன் எலிஜிபிலிட்டி இருக்கிற மாதிரி வந்திருக்கும் போல இருக்குது. சரியாக எனக்கும் தெரியலைங்க. அது ஏன் வந்து இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சேனல் வச்சுருந்துமே எங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. நேரில் பார்க்குறவங்கள சொல்கிறேன். நேரில் பார்க்கும்போது அவங்களும் ஒரு சேனலில் வச்சுருப்பாங்க, இருந்தாலும் நம்மக்கிட்ட இன்கம் வருதா, வியூஸ் இவ்வளோ போகுதே, அதாவது ஷார்ட்ஸ் வியூஸை மட்டும் வச்சுட்டு உங்களுக்கு இன்னுமா இன்கம் வரல, இன்கம் வரும் நீங்கள் சும்மா சொல்கிறீங்க. அதாவது அவங்களுமே ஒரு சேனல் ரன் பண்ணிட்டு இதை கேட்கும்போது முழுசாக இன்னும் அவங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வீடியோஸ் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். அதனால தான் இந்த விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய டெக் சேனல் வாட்ச் பண்ணுங்கள். அதாவது நம்மளோட நண்பர்கள் சிலர் வந்து சேனல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, மகிழ்ச்சி தான், வாழ்த்துக்கள். நிறைய டெக் சேனல் வாட்ச் பண்ணுங்கள், இதை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அரைகுறையாக தெரிஞ்சுட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிட்டு, ஏன்னா எங்ககிட்ட கேட்டதுனால நான் இதை ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். இன்னும் உங்களுக்கு மணி வரலையா, யூடியூப்லேருந்து மணி வரலையா வரலையான்ட்டு கேட்டாங்க. அதனால் நான் இதை ஷேர் பண்ணிக்கிறேன். முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். யாருமே முழுசாக எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு ஸ்டார்ட் பண்ண முடியாது. பேசிக்காக ஒரு சில விஷயங்கள் இதெல்லாம் ரீச் பண்ணால் மட்டும்தான் யூடியூப்லேருந்து மணி வரும். இப்போ எங்களே எடுத்துட்டிங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபருக்கு மேலேயே வந்துட்டாங்களே, இன்னுமா உங்களுக்கு மணி வரல அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்காக தான் நீங்கள் வந்து கொஞ்சம் பேசிக்கான விஷயத்தையாச்சும் தெரிஞ்சுக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள் சேனலை. அது மட்டும் இல்லை, கமெண்ட்ஸை பற்றி நிறையவே நீங்கள் வந்து பொறுமை வேணும். எல்லா கமெண்ட்டையும் நம்ம ஹேண்டில் பண்ணணும், ரொம்பவே கஷ்டம். என்னென்னா ஸ்டார்டிங்லலாம் ரொம்பவே எனக்கு ஹேண்டில் பண்ணவே முடியாமல் இருந்துச்சு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருந்தாங்க. அதாவது யூடியூப்பில் சப்போர்ட் பண்ணுற உறவுகள் நிறைய பேர் கிடைச்சாங்க. அதுதான் எங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஸோ இதெல்லாம் வந்து தாண்டி வர்றதுக்கு அதுதான் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்து. என்னோடய அனுபவங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். யூடியூபர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எடுத்துக்கலாம், இல்லை இதை தேவையில்லை அப்படிங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் thank you so much. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.